வணக்கம், நான் உங்கள் கண்ணம்மா. மனதின் வழிகள் இங்கே கவிதையின் வரிகளாக. மங்கையருக்கு வேலியாம் தாலி, அந்த தலைப்பிலே இன்று. கண் கண்ட கணவனும் கடைசி வரை காத்திடவே கழுத்தில் இட்ட மூன்று முடிச்சாக மாங்கல்யம் கொண்டவளாய் வாழ்ந்திடும் வரமாக வந்ததுவே தாலி. கண் கண்ட கணவனும் கடைசி வரை காத்திடவே கழுத்தில் இட்ட மூன்று முடிச்சாக மாங்கல்யம் கொண்டவளாய் மங்கையர் வாழ்ந்திட வரமாக வந்ததுவே தாலி. சொர்க்கம் கொண்ட வாழ்வதுவும் சிறப்பாக அமைந்திடவே பெண் தாலிக்காக ஏங்கிடுவாள். சொர்க்கம் கொண்ட வாழ்வதுவும் சிறப்பாய் அமைந்திடவே பெண் தாலிக்காக ஏங்கிடுவாள். மது உண்ட கணவனுக்கு மனைவியாய் ஆனவளோ, மது உண்ட கணவனுக்கு மனைவியாய் ஆனவளோ நரகமென நினைத்து தாலியை தாங்கிடுவாள். நரகமென நினைத்து தாலியை தாங்கிடுவாள். கவி வரிகளுக்கு சொந்தக்காரர் கவிஞர் புல்லாவளி மாணிக்கம். குரல் வடிவம் உங்கள் அன்பு சகோதரி கரூர் கண்ணம்மா. கவிஞர் மாணிக்கம் கவிநிலவு யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.